இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப சுலபமான ஒரு soup recipe பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஸ்வீட் கார்னை வச்சு sweet corn vegetable soup எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். கார்ன் வெஜிடபிள் சூப் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. ஒரு அரை கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 பீன்ஸையும் இந்த மாதிரி பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்குங்க. கூடவே ஒரு ஸ்வீட் கார்னை உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டு மீதி எடுத்து வச்சுருங்க. இதில் சூப்புக்கு தேவையான 3 கிளாஸு தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் 3 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் மீதம் எடுத்து வச்சிருந்த கானை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு சின்ன பவுலில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். 4 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, காயும் முக்கால்வாசி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கானை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவையும் இதில் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கக்குள்ள சூப்பு நல்லா திக்காக வரும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பர் பவுடர் சேர்த்துக்குங்க. நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான்.
பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க ரொம்ப ஈஸியான sweet corn vegetable soup ready ஆயிடுச்சு. டீ காஃபிக்கு பதிலாக ஈவினிங் டைமில் இந்த சூப்பை செஞ்சு குடிங்க. இதை 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.